எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கருணா. இப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் வந்து இருக்கிறேங்க. இந்த வீடியோவில் நாம ஒரு சித்தரை தேடி வந்து போக போகிறோம். அந்த சித்தர் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப அதிசயமான, நம்ப முடியாத ஆச்சரியமான விடயங்கள் நிறையவே வந்து நடக்குதுங்க. பொதுவாக எண்ணெயில தான் விளக்கு எரியும், ஆனால் இங்கே இளநீர்ல விளக்கு வந்து எரியுது. ரொம்ப அற்புதமான அமானுஷ்யமான நிறைய விடயங்களை இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். கத்தி வாளுங்க ஷார்ப்பா இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படி ஷார்ப்பா இருந்திருக்கும். வீடியோ முழுக்க பாருங்க, அந்த இடம் எப்படி இருக்கு, அதோட வரலாறு என்ன, என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக இங்கே நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருக்கப்ப நீங்கள் பாருங்களேன், இது எவ்வளோ ஸ்லோவாக நடந்து போகுது அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த மாதிரி நம்ம போகிற வழி முழுக்க நிறைய சின்ன சின்ன பூச்சிகளும் சின்ன சின்ன விலங்குகளும் நிறையவே வந்து இருக்குங்க. ஆனால் அந்த காடு முழுக்க அதிகமாக இருக்கிறது இவங்க மட்டும்தான். எல்லா இடத்துலையும் இவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இது பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த அஞ்செட்டி அப்படிங்கிற இந்த காட்டோட பகுதி. இது ரொம்ப ஒரு அடர்ந்த காடு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அங்கே பாருங்க, எவ்வளவு அழகாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு பாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த அதிசயமான இடம் தமிழ்நாட்டில் Krishnagiri மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது உரிகம் அப்படிங்கிற ரொம்ப ஒரு முக்கியமான ஊர் பக்கத்தில் இருக்கிற மல்லி அல்லி அப்படிங்கிற ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதியில் தான் இந்த கோவில் வந்து இருக்குது. அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு நம்ம Krishnagiri யிலேருந்து வரலாம், ஒசூர்லேருந்து வரலாம். வந்தோம் அப்படின்னா அஞ்செட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் நம்ம வலது பக்கம் திரும்புகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம வலது பக்கம் திரும்பணும். இடது பக்கம் திரும்பினா நம்ம ஒகேனக்கலுக்கு போயிடுவோம். நம்ம ரைட் சைடில் வந்து திரும்புகிற மாதிரி இருக்கும். இந்த பாதை வந்து முழுக்கவே காட்டு பாதைகள் தாங்க. நம்ம சிட்டி லைஃப்லேருந்து ரொம்ப தொலைவு தள்ளி வந்திருப்போம். அதனால வாகன எரிச்சல் அதிக அளவில் வந்து கேட்காது. இரண்டு பக்கமே மலைகளும் காடுகளும் இதை கடந்து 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 நம்ம போய்கிட்டே இருப்போம். ரெண்டு பக்கம் பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு சொர்க்கத்துக்கு போகிற பாதை மாதிரியாக தான் இந்த பாதை போய்கிட்டே வந்து இருக்குங்க. நம்ம இந்த பாதையில் தான் வந்து வந்தோம். கிட்டத்தட்ட ரொம்ப கடினமாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப தூரம் நான் பைக்கில் வந்ததுனால ஒரு வழியாக நம்ம கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான இதான் ஒரு ஜங்ஷன். இது நம்ம கரெக்டாக திரும்பணும். நூறுந்து சாமி மலை போர்டே திரும்பி இருக்கு. இது வழியாக தான் உள்ளே போகணுங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து நிறைய இது யானைகள் நடமாடக்கூடிய பகுதி. இதெல்லாம் வந்து யானை தாங்க அப்படி நல்லா உடச்சி விட்டுட்டு போயிருக்கு. ரொம்ப அதெல்லாம் கவனமாக வந்துருக்கணும். இந்த பகுதியில் போகிறப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் போகணும். அதுவும் நீங்கள் பைக்கெல்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். நம்ம வந்து இப்படி வந்தோங்க. இப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறு ரோந்து சுவாமி மடம் அப்படின்னு வந்து போட்டிருக்கு. ஏன் இந்த பேர் வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மரத்துக்கு போனால் இன்னொரு 3 கிலோமீட்டர் நம்ம இந்த பாதையில தான் மேலே போகணும். இங்கே பாருங்க, யானை வந்துட்டு போனதுக்கான தடயம், யானையோட சாணம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, நேற்றுலாம் மழை பெஞ்சிருக்கு, இப்போ இன்னைக்கு காலையிலையும் மழை பெஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் இதை கரைஞ்சிருச்சு. இந்த பகுதியில் தான் யானைகள் அதிக அளவில் இருக்குது. இப்போ இதோட நமக்கு தார் ரோடு வந்து முடிஞ்சிருச்சுங்க. நம்ம எவ்வளோ தூரம் வந்தது. இதுக்கப்புறம் மண் ரோடு தான். கடைசி ஒரு 1-2 கிலோமீட்டருக்கு நம்ம மண் ரோட்டில் தான் வந்து போகணும். போங்க. முதல்ல இந்த இடத்துல இருக்கிற அதிசயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதோட வரலாறுகளை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதுதான் அந்த கோயில். இது ஒரு மலையோர ஒரு அடிவாரத்தில் இருக்குது. இப்போது இளநீ வந்து நம்ம வெட்டியாச்சுங்க. உள்ளுக்குள்ளே பாருங்கள், தண்ணி தான் இருக்குது. இளநீ தண்ணி தான் இருக்குது. இது நம்ம போய் இந்த கோயிலில் வந்து கொடுக்கலாம். உள்ளே வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன ரொம்ப அழகான ஒரு குட்டி நந்திங்க. குட்டி நந்தி ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பிள்ளையார் வந்து இருக்கிறார். இந்த சின்ன கோயிலுக்கு. இது ரொம்ப சின்ன கோயில் தான். நம்ம அதனால் குனிஞ்சு தான் வந்து உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். வாங்க போகலாம்.
ಹಾಂ, ನೀರು ಖಾಲಿ ಮಾಡ್ಬಿಡ್ತೀನಿ.
ஆ ஆ நீர்.
ಹಾಂ, ನೀರು.
ஆ
ಹಾಂ.
இளநீ தாங்க இருக்குது. ஆனால் இளநீல எரியுது.
சரி, இப்போ இந்த இடத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கலாங்க. இந்த இடத்துக்கு பேர் அவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நூறொந்து சுவாமி அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்து சொல்கிறாங்க. ஏன் அந்த பேர் வந்தது அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது முன்னொரு காலத்தில், எக்ஸாக்டாக எந்த வருஷம் தெரியாது, முன்னொரு காலத்தில் இந்த இடத்துல ஒரு சித்தர் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ நம்ம இருக்கிற இந்த காட்டு பகுதியில், இன்னைக்கு இது Krishnagiri மாவட்டத்துக்கு கீழே வந்து வருது. அன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடர்ந்த காடா எந்த ஒரு மாநிலத்துக்கு கீழே இருந்துச்சுன்னு தெரியாது. முன்னொரு காலத்தில் இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த காட்டு பகுதியில ஒரு சித்தர் வந்து ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இங்க சின்ன பக்கத்துல ஒரு சின்ன ஒரு கிராமம் இந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கு. அன்றைய காலகட்டத்துல அவருடைய குடிலுக்கு யாராவது தேடி வந்தாங்க அப்படின்னா அவரு மறுக்காம வர்றவங்க எல்லாருக்குமே உணவு கொடுப்பாராம். அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து உணவா கொடுப்பாராம். அவருடைய இந்த தானத்தை சோதிக்கிற விதமா ஒரு நாள் ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அதாவது அவர்கிட்ட உணவு கேட்டு ஒரு நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்துடுறாங்களாம். 100 பேர் ஒரே நேரத்துல வந்து வந்துடுறாங்க. அவரே இங்க இந்த காட்டுக்குள்ள தனியா வந்து இருக்கிறாரு. வர்றவங்களுக்கு ஏதாவது அவரால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ 100 பேர் வந்துட்டாங்க. அவருக்கு என்ன செய்யறது தெரியல. அப்போ அவர்கிட்ட ஒரு பாத்திரம் வந்து இருந்திருக்கு. அவர் சித்த மகிமையால ஒரு பாத்திரம் இருந்திருக்கு. அந்த பாத்திரம் அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த பாத்திரத்துக்குள்ள என்ன போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு அக்ஷய திருதியை அப்படின்றத நம்ம வந்து கொண்டாடுறோம். அந்த பாத்திரம் அவர்கிட்ட இருந்ததாக சொல்லப்படுது. ஒரே ஒரு களி உருண்டை தான் அவர்கிட்ட இருந்ததாம். ஆனா 100 பேர் இருக்கிறாங்க, அவருக்கும் சாப்பாடு வேணும். அப்போ அந்த பாத்திரத்துக்குள்ள போட்டு போட்டு எல்லாருக்கும் எடுத்து 100 பேருக்குமே உணவு பரிமாறினதாக சொல்லப்படுது. எங்க வச்சு பரிமாறினாங்க அப்படின்னா இந்த பாறையில தான் அந்த 100 பேருக்கும் உணவு பரிமாறினதாக சொல்லப்படுதுங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இல்ல 1000 வருடங்களுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்த இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து சின்னதா ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கல்லுலேயே இயற்கையா ஒரு லிங்கம் மாதிரிலாம் வந்து வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கல்லுலேயே ஒரு சின்ன ஒரு லிங்கம் மாதிரி ரொம்ப அருமையாக வந்துருக்குங்க. குட்டியாக இருக்குது, நல்லா ஒரு சுயம்புவாகவே இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட 100 பேருக்கு உணவு வந்து கொடுத்துருக்காரு. அவரோட சேர்த்து 101 பேர். அதனால தான் அவருக்கு பேர் நூறொந்து. தமிழில் 101, கன்னடத்தில் நூறொந்து. அதனால நூறொந்து சுவாமி அப்படின்னு அவருக்கு பேர் வந்துருச்சு. இங்கே வந்து அவங்க வேண்டுதல் வச்சுக்கிட்டா அவங்க வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது இங்கே வரக்கூடிய மக்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையா இந்த இடத்துல வந்து இருக்குங்க.
இந்த இடத்துல சின்ன சின்னதாக ஒரு சுனைகள் மாதிரிலாம் வந்து இருக்குங்க. இந்த இடத்துல அவங்க சொன்னாங்க, இப்போதான் காலையில தான் ஒரு 2 யானை இப்படி வந்து இறங்குச்சு அப்படின்னு.
கீழே
கீழே போயிருச்சு. இப்போ மேலே வருமா?
இல்லை, 9 மணி மேலே நைட்டு.
நைட்டு தான் வரும் இப்போ.
நைட்டு.
ஓ சரி சரி, நன்றி நன்றி, தன்யவாத்.
சரி சரி.
என் பேர் கர்ணா. கர்ணா கர்ணா, தன்யவாத் தன்யவாத். நமக்கு அதுக்கான பாருங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. யானையோட சாணம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னொரு இது என்னென்னா, யானை சாணத்தை நீங்கள் வீசினா உங்களோட கால் வலியெல்லாம் போகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இது முழுக்க யானை காடுகள் தான். அதனால தான் இதை வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா யானைகள் எப்போ பக்கத்துலேயே இருக்கும், எங்கே இருக்கும், ஆனால் நமக்கு வந்து தெரியாது. இது இந்த நூரந்து சுவாமியோட ஒரு அற்புதம். நிறைய மக்கள், ஏன்னா இதுக்கு நீங்கள் சாதாரண வந்துட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் Krishnagiri யில் வந்தால் கூட வந்து ஆகும். நீங்கள் ஹொசூர்லேருந்து வந்தால் கூட ஒரு 2.5 மணி நேரம் வந்து ஆகும். அவ்வளோ அடர்ந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ளே இது வந்து இருக்குது. சரி, இப்போ இந்த அதிசயம் இந்த இளநீரில் விளக்கறியதை வந்து பார்த்தோம். மேலே வந்து ஒரு மடம் இருக்குது. அங்கே எனக்கு வரலாற்றில் ரொம்ப ஆர்வமான ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை போய் பார்க்கலாம் வாங்க. வணக்கம். ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. நாம இந்த மாதிரி வரலாற்று இடங்களுக்கும் மலைகளுக்கும் ட்ரெக்கிங்கும் நான் உங்களை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாம அடுத்த பயணம் அக்டோபர் 5ஆம் தேதி இதே விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற செண்பகத்தோப்பு அப்படிங்கிற காடுகளுக்கு வந்து ட்ரெக்கிங் வந்து போக போகிறோம். மிகுந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் பார்த்துட்டு திருமலை நாயக்கர் அரண்மனை அப்படின்ட்டு எல்லா இடங்களையும் அந்த ஒரே நாளில் வந்து போக போகிறோம். இன்றைக்குமே நிறைய மக்களுக்கு தெரியாத ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சுற்றுலா அப்படின்னு இந்த இடத்த வந்து சொல்லலாம். நம்மளோட செண்பகத்தோப்பு பயணத்துக்கு நீங்களும் வரணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுக்கு எப்படி பதிவு பண்ணணும் அப்படிங்கிற அப்டேட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறந்துடாதீங்க, உங்கள் நாட்களை குறிச்சு வச்சுங்க. அக்டோபர் 5ஆம் தேதி. திப்பு சுல்தான் காலத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாள் இருக்குது அப்படின்னாங்க, ஒரு குத்தி டி இருக்குது அப்படின்னாங்க. அதை நம்ம பார்க்க வந்திருக்கோம். அது ஒரு வீட்டில் ரொம்ப பழமையாக பாரம்பரியமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதை போய் பார்க்கலாம் வாங்க. பேரும் கிரீஷ்.
கிரீஷ்.
கர்ணா கர்ணா கிரீஷ்.
ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு சாமி போயிடுச்சு.
அப்படியா?
ஜீப்ல, ஒயிட் ஜீப்ல போனாங்க.
ஜீப் பார்க்கலையே. நாங்கள் கோயிலிருந்து வரோம், ஜீப் பார்க்கல.
கோயிலுக்கு.
கோயில் போயிட்டு.
இந்த மாதிரி இங்கே நிறைய இருந்தது. இந்த மாதிரி பக்கத்து வீட்டிலலாம் நிறைய பரனில் வச்சுருந்தாங்க அப்படின்னு அதெல்லாம் இன்னமும் இருக்கா?
ಅಜ್ಜಿ, ಈ ಥರದ್ದೆಲ್ಲ ಇನ್ನೂ ಇತ್ತಂತೆ.
ಎಲ್ಲ ತೀರ್ಸ್ಬಿಟ್ಟವ್ರೆ ಕಣಪ್ಪ, ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಎತ್ಕೊಂಡ್ರು.
ಎಲ್ಲ ಹೆಂಗೋ ಎತ್ಕೊಪೇಂಡು.
ஓ.
மன்னர்கள் காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு குத்தி ஈட்டிங்க. அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருந்திருக்கும். பாத்தீங்கன்னா அப்படி இப்படி குத்துனா ஷார்ப்பா இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு இது இன்னும் பராமரிச்சுட்டு வர்றதே ரொம்ப பெரிய விஷயம். நீங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கைப்பிடி, ஒரு கைப்பிடி, அந்த கைப்பிடியில வந்து வேலைப்பாடுகள் அப்படின்ட்டு ரொம்பவே நல்லா வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து இப்படி பிடிச்சிக்கிற மாதிரி கொஞ்சம் சின்ன கையா இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப டைட்டா இருந்திருக்கலாம், அப்படி அந்த மாதிரி. அதாவது எதிரிகளை கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடிக்கு முன்னாடி இப்படி குத்தி வீழ்த்துறது, 6 அடிக்கு முன்னாடி இப்படி குத்தி வீழ்த்துற மாதிரி ரொம்ப அற்புதமான அன்றைய காலத்தை சேர்ந்த ஒரு ஆயுதம்ங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே நம்ம ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்குலாம். அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட இது கத்தி வாளுங்க. நம்ம உங்களுக்கு நான் ஏற்கனவே வேலு நாச்சியார் காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட வாழை காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல உங்களோட முத்திரை இருந்திருக்கும். இதனால ஒரு இரும்பு வாள் தான். இதை பிடிச்சிட்டு வெட்டுற மாதிரி நல்லா பெர்ஃபெக்டா இருக்குது. என் கை நல்லா பெர்ஃபெக்டா இருக்கு. நல்ல ஷார்ப்பான இரும்புல செய்யப்பட்ட ஒரு கத்திங்க. இது இரும்புல செய்யப்பட்டது, நல்லா இருக்குது. கைப்பிடியும் முதற்கொண்டும் ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, கைப்பிடியெல்லாம் பாருங்க. இங்க வந்து இது வந்து தமிழ்நாட்டில் தாங்க இருக்கு. ஆனா இங்க நிறைய பேருக்கு வந்து கன்னடம் தான் பேசுவாங்க. உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். இங்க பாருங்களேன், 1134ல இருந்து 1196 வரைக்கும் வாழ்ந்தவர் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. இந்த வீடியோ முழுக்க பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, அப்படியே கடைசியில் எங்களுக்கு இந்த மழை பெஞ்சு எங்களுக்கு ஒரு நன்றி சொல்ற மாதிரி வந்திருக்கு. இந்த நூறுந்து சுவாமியோட அந்த கோவில் எப்படி இருக்கு, இந்த மடம் எப்படி இருக்கு, அன்றைய காலத்து இந்த திப்பு சுல்தானோட வாட்கள்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ முழுக்க வந்து பார்த்தோம். ரொம்ப அற்புதமா இது வந்து ரொம்ப உங்களுக்கு புதுமையா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படிதான் இப்படி ஒரு இடம் இருக்கு, இவ்வளவு ஒரு வரலாறுகள் இருக்கு, இவ்வளவு அற்புதம் அதிசயங்கள் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வரும். நான் வந்து கூகுள் மேப் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கட்டாயம் நீங்களும் வந்து இங்க வந்து பாருங்க. இதே மாதிரி நமக்கு தெரியாத பல வரலாற்று இடங்களுக்கும் பல அதிசயமான இடங்களுக்கும் உங்களை நான் கூட்டு போறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.